ஆதியே துணை.
இருப்புமாகி மதியாகி பதியாகி மனவாக்கிட்டா பூதலத்தின் மேதலம் பூரணமுமாகி பூதலத்தில் மேதலம் பூரணமுமாகி பிணியாகி பிணிதரிக்கும் மருந்துமாகி ஈதலத்தின் வாதகற்பம் எடுத்திங்கோரல் என்றங்குல சுக்கில நாத உடம்பாய் நின்ற ஓதுமதி வேதகலை வாணியன்றல் ஓதுமதி வேதகலை வாணியன்றல் உளங்குளிர நாவினின்று முழங்கும் காப்பே. ஏ ஏ ஏ
முத்திபூர்ணம்.
என்ன காலம் இறைவன் திருவருளே பண்ண காலங்கள் பார்த்தனோ கேட்டிலை. மண்ணு கோளரி மந்திர வாசனை, மண்ணு கோளரி மந்திர வாசனை எண்ணி நெஞ்சம் களிப்ப வியம்புவாம். பாவூர்சத்திரம் மெய்மத வேதம் ஓதும் பாடசாலை மூன்றாவது ஆண்டு துவக்க விழாவிலே எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகை புரிந்து இவ்விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கும் அனந்தகுல பெருமக்கள் மற்றும் மெய்வழிகுல சந்ததியினர், மேலும் மெய்வழி தெய்வத்தை சார்ந்து அவர்களுடைய திருவடியை பற்றி நற்கதி அடைய விழையும் மக்கள் எல்லோரையும் பாவூர்சத்திரம் மெய்மத வேதம் ஓதும் பாடசாலையின் சார்பாக இந்த மூன்றாவது ஆண்டு துவக்க விழாவிற்கு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். மேலும் நேரம் குறைவாக இருப்பதினாலும் பேச விழைபவர்கள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினாலும் அவரவர்களுக்கு அளிக்கப்பட்ட கால நியதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிருக்கிறோம். தயவு செஞ்சு அதுக்கு அனுசரணையா ஒத்துழைக்கும்படி கேட்டுக்கிறேன். அடுத்து அடுத்து தனிப்பட்ட சபையில வரும்போது எல்லாருக்கும் ஒரு ஒரு மணி நேரம் நேரம் கொடுத்துட்றேன். இன்னைக்கு அவங்கவுங்க நேரத்தை கொஞ்சம் குறைச்சி கொஞ்சம் செவ்வனவே செய்யும்படி கேட்டுக்கிறேன். எல்லோருக்கும் நமஸ்காரம்.
ஆண்டவர்கள் வாக்கியம் சாலை ராஜகுரு.
அங்க வச்சுட்டு போங்க.
பிரம்மோதய மெய்வழி சாலை ஆண்டவர்கள் வாக்கியம். தெய்வீக வாழ்க்கையானது மனிதர்களிடம் இருக்கிறதா என்று பார்த்தா அது அவர்களிடம் பேச்சளவில்தான் இருக்கிறது என்று சொல்லலாம். பலர் நோய், நொடி, மரணம், வறுமை, சிறுமை முதலிய துன்பங்கள் தங்களுக்கு வராமல் இருக்க வேண்டும் என்னும் நோக்கத்தோடு தான் தெய்வீக வழிபாடு செய்து வருகின்றார்கள். உடம்பினில் இருந்து உடம்பினை தூக்கி திரிந்து செயல் செய்யும் ஜீவன் இந்த உடம்பை விட்டு பிரியும் முன்பே அந்த ஜீவனை மனிதன் காணவில்லையானால் இந்த உடம்பை விட்ட பிறகு அவன் அலையாக அலையாக போகிறான் என்று முன்வந்த பெரியோர்கள் எல்லாம் கண்டறிந்து கூறி வைத்தார்களே, அதற்கு நாம் என்ன செய்வது என்று நினைப்போ பேச்சோ மனிதனிடம் சிறிதளவும் இல்லை. இதற்கு காரணம் இந்த அழிவுலக பொருளில் வெறியும் நித்திய உலகத்து பொருளில் இச்சை இல்லாமையுமே ஆகும். நமக்கோ காலமெல்லாம் இந்த அழிவுலக வேலையே சரியாக இருக்கிறது. அதிலேயே நம் உயிர் போகும் அளவு ஈடுபட்டு இருக்கிறோம். இதை யாரும் நினைத்து பார்ப்பதே இல்லை. இந்த வயிற்றெரிச்சலினால்தான் நாம் உங்களை பார்த்து பேசுகிறோம். மனிதனாக பிறந்தவன் முதலிலே நினைக்க வேண்டியது இதுவே. தம் தலையாய கடமையை முதலில் உணர்ந்த பிறகு அல்லவா மற்றதையெல்லாம் செய்ய வேண்டும். தன்னை முதலில் சிறப்பித்துக் கொண்ட பின் அல்லவா பிறரை சிறப்பிக்க வேண்டும். தன்னை சிறப்பிக்காமல் மற்றதை சிறப்பிப்பதனால் நமக்கு ஆவதென்ன? முதலில் நீ கிடந்த அறிவற்ற நிலையில் உனக்கு மறுபிறவி தர நாம் என்னென்ன செய்தோம் என்ற நடைமுறையை அறிய மாட்டாய். ஒவ்வொரு உயிருக்குள்ளும் ஜீவாத்மா உள்ளது. உடல் உணர்த்தும் அளவில் அந்த ஜீவாத்மா அனைத்து ஜீவராசிகளுக்கும் இருக்கிறது. ஆனால் மனிதனுக்கு அது ஒரு தனி சீதனமாக இறைவன் தந்துள்ள ஒரு அமானிதம் அதனுடன் உள்ளது. அதாவது அந்த ஜீவாத்மாவுடன் பரமாத்மாவும் சேர்ந்து மனிதனுடன் ஒரு வரமாக ஆகியிருக்கிறது. அந்த பரமாத்மா என்பது ஜீவதேகத்திற்கு அப்பால் உள்ள காரணதேகத்தில் உள்ள பொருள். ஆனால் எவருக்கும் ஜீவதேகமே தெரியாது. அப்படி இருக்க ஜீவதேகத்திலே ஜீவன் கடந்த காரணதேகத்தை நீ எப்படி அறிய முடியும்? மனிதன் ஜீவனை அறிந்த பிறகுதான் அவனிடம் ஜீவாத்மாவே இருக்கிறது என்று சொல்லலாம். ஜீவதேகம் தெரியாத நீ ஜீவன் கண்ட ஜென்ம ஜாபல்ய பதநிலை பெற்றாலும் தன்னில் தெய்வீக உதயமாகிய பரமாத்மாவை சந்திக்க முடியாது. பரமாத்மாவே தூள திருமேனி எடுத்து வந்த காலத்தில் தான் உன்னை ஜீவதேகத்தில் நுழைய செய்து கோடீஸ்வரிய பிரம்ம பிரகாசத்தை சந்திக்க வைக்க முடியும். நீ விரும்பு நீ விரும்பி அருந்தும் பாலை மனைவி கையில் கொடுக்காமல் அவள் தலையில் கொட்டினால் உனக்கு இனிக்குமா? கசக்கும். உனக்கு கசப்பது தெய்வத்திற்கு மட்டும் இனிக்குமா? உனக்கு ஒரு நியாயம், தெய்வத்திற்கு ஒரு நியாயமா? அதே தெய்வம் தூளத்தோடு நடமாடும் போது அப்படி செய்ய முடியுமா? நீ உண்டாக்கின கடவுளுக்கு உனது இஷ்டம் போல் நைவேத்தியம் செய்கிறாய். பேசும் பொருளாக இருந்தால் இப்படி செய்வாயா? தலையில் கொட்டி அபிஷேகம் செய்து செய்துதான் தெய்வ வழிபாடு நன்மை பயக்கும் என்று பழக்கிவிட்டான் எல்லோரும் அப்படியே செய்கிறார்கள். அது நன்மையா அல்லது தீமையா என்று சொல்வார் இல்லை. இதை நான் உங்கள் முன்பு சொல்கிறேன். மனிதன் இறைவனில் அதிசயப்பட்டவன். அவனது நலனுக்காகவே சர்வத்தையும் படைத்தான். நாவிற்கு இன்பமூட்ட ருசிமிக்க அறுசுவை கனிகள், நோயினை நீக்க பிணி தீர்க்கும் மூலிகைகள், ஆரோக்கியமாக வாழ வகையான தானிய பொருட்கள் பொருட்கள் காதுக்கு இன்பமூட்டும் பறவைகளின் கீதங்கள், இப்படி எத்தனை எத்தனையோ சொல்லி முடியாது. இத்தனையும் எதற்காக படைத்தான்? இவைகளை உன்னை அனுபவிக்க விட்டு அதற்கு ஒரு நிபந்தனை விதித்தான். உன்னை அறிந்து உனக்குள் ஜொலிக்கும் பிரணவநாதனை காண வேண்டும் என்பதுவே அவன் விதித்த பிரதான கட்டளை. உனக்குள் இருக்கும் கடவுளை தரிசிக்க வேண்டும் என்று அவன் நிபந்தனை விதிக்க அதனை காட்டில் பறக்க விட்டு கல்லுக்குள் இருக்கும் தேவனை தேடி அலைகிறான். அதனாலதான் இறைவனின் தண்டனை இறுதியில் இறங்குகிறது. வருகிறான் யமன். இவனுக்கு புத்தி புகட்டி அந்த யமனை விரட்டவே நான் முயற்சி செய்கிறேன். அதற்கு செவி சாய்ந்தவர்களே தீர்ப்புக்குரிய எனது மாமனார்கள் தேவ மக்கள் என்று சாலையாண்டவர் திருவாய் மலர்ந்து சொன்னார்கள்.
திட தீர்க்க தரிசனம் மெய்வழி சாலை காவியன் அண்ணா அவர்கள்.
வேதாகம ஸ்துதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழி சாலையாண்டவர்களின் அற்புத அடையாள செயலை கூறும் திட தீர்க்க தரிசனம். ஈராங்க யுகம் முடிவாகிற வகை மரண கேவலப்படுகின்ற மனுஷனைப் போல உலக அழிவு முடிகின அடையாளங்கள் கண்டதன் பின் மனுஷ ஜீவன் பிரிகிற லட்சணமா உலக ஜீவிய பிராணன்களும் ஜீவியமற்ற பொருள்கள் சகலமும் அழிந்து போகிற உருவ லட்சணம் காண்பது கிரமமாம். அது எப்படி என்றால், மனுஷ ஜீவன் பிரிபட வாத பித்த ஸ்லேத்துமம் இரத்தம் என்ற விஷஜலங்கள் நாளும் உயிரை அறுக்கும் அரிவாள் போல் கருவி ஜீவனை அறுக்குமல்லோ, அப்படியே பூலோக சம்பந்தமான பிருதிவி, அப்பு, தேயு, வாயு என்ற நாலு பூதியங்களும் ஒன்றோடொன்று விரோதமாய் பிரகோபித்து உலகத்தை சங்கரிக்கலாகும் என்பதே. அது எவ்விதமோவெனில், அப்பு என்ற சமுத்திரம் தனது ஓங்களால் குரோதத்தை காண்பித்து ஜனங்கள் உன்னத பர்வதங்களுக்கும் உயர பாய்ந்து சகல லோகத்தையும் மூடி வருவதாக பயங்கரப்படுத்தப்படுகிறது. அல்லாமல் அதிலுள்ள மற்ற ஜாதிகளெல்லாம் மடத்தில் கூப்பிடுகின்ற சிலீரு போலும் மழைக்கு அபயமிடுகின்ற பச்சை மண்டூகம் போலும் இறைய அந்த சத்தங்களுக்கு காது கொடுத்த மனுஷருடைய உயிர் பயங்கர அதிர்ச்சியால் நீங்கி போகலாயிருக்கும். வாயுவானது தனது பிரகோபம் என்கிற வேகத்தால் கருவி இரைச்சலாக ஓடி வருகிற கோடானு கோடி குதிரை படைகளுக்கு சமானமான அதிர்ச்சியால் பிரசண்டமாக அடித்து பூமியிலிருந்து எழும்புகின்ற தூண்களால் மனுஷர் கண்களில் மண் நிறைந்து வீட்டு கூரைகள் கிளம்பி உத்தியான விருட்சங்களில் காய் கனி இலை குலை கிளத்தி சிதறி வானங்களில் மகாமர தலைகளும் வேரோடு பிடுங்குண்டு போக அநேக காத தூரத்துக்கு அப்பால் எரியப்படுகிறதாயிருக்கும்.
பிருத்திவியானது கொடிய ஆவியை தன் அந்தரத்தில் அந்தரங்கத்தில் உட்கொண்டு பயங்கரத்தால் நடுங்குகிற ஆட்டுக்குட்டியைப் போலவும் குளிர்காய்ச்சலால் நடுங்குகிற சுரங்கொண்டவன் போலவும் தனது நிலை தானங்கெட்டு சகல லோகமும் குலுங்கி அசைந்து வீடு மாட மாளிகைகள் இடிந்து நகர்ந்து பட்டணங்கள் கோட்டை கோபுரங்கள் பிரிந்து கற்களோடு கற்களும் மரங்களோடு மரங்களும் மோதி சின்னா பின்னமாகி கருகி பர்வதங்கள் நிலை பிசகி சிதறுண்டு சகலமும் தரையை ஒத்தனவாகிறது. அல்லாமல் தீவு தேசங்களில் தோட்டம் துறைமுகங்கள் அந்த திக்கில் இல்லாமற் மறுதிக்கு வாசமாய்ப்போய் சகல லோக ராஜ்யமும் விபரீத ராஜ்யமாக்கப்படும். அப்போது தேய்வானது பூமியிலும் காற்றிலும் அதிகமாய் பிரதிபலித்து இடி மின்னல் முழக்கங்களை இடைவிடாமல் எரிதலால் மூங்கிற் காடுகள் தீக்கொண்ட தன்மையாக எங்கும் சப்தமும் சுவாலையும் காணப்படும். இப்படி நாலு பூதியங்களுடைய கொடூரத்தால் பூலோகத்தினுடைய ஜீவன் பிரிபட ஜீவன் பிரிந்த லட்சணமாக காணப்படும் என்பதாம். அது எப்படி என்றால், மனுஷ ஜீவன் பிரிந்தவுடனே அவன் இருவிழிகளும் மறைந்து முகத்தின் வடிவு லட்சணமெல்லாம் வாடி அவலட்சணமான் ஆவானே, அப்படியே பூலோகத்து நச்ச நேத்திர சமானமாக ஒளிவு கொடுத்து கொண்டிருந்த சந்திர சூரிய நட்சத்திரங்களுடைய ஒளிவு மறைந்து விண்மண்டலங்களுடைய வடிவின் அலங்கார வேடிக்கை ரூபமெல்லாம் அவரூபமாக இருக்கும் என்பதாம். அது எவ்விதமோவெனில், சூரிய மண்டலத்தின் மாணிக்கமய பிரதாபம் பொழிந்த கற்கோளமாக சந்திர மண்டலத்தின் தாரகைகளுடைய கனகமயமும் இரத்த கட்டி போலாக ரஜதமய ஒளிவு அகந்த விளக்கு திரி சாம்பல் போலாக உதிர்ந்து வீழ்ந்து பஞ்சகல்யாண ரூப லாவண்ய சாமணமாய் விளங்கின விண் மண்டலங்களுடைய சகல பிரகாச அலங்காரங்களும் அப்பிரகாரமாய் சுருட்டி கட்டப்பட்ட ஏடு போலவும் சுருண்டு போகக்கூடியதாய் இருப்பதாம். அப்படியே மண்டல பிரதாபமெல்லாம் மனுஷ ஜென்மத்துக்கு உபகாரமாக படுத்துவதனால் மனுஷ ஜென்மம் நாஸ்தியாகிற போது அந்த பிரசங்கங்களும் நஷ்டமாய்ப் போகிறது கிரமம் என்று அறிய கடவோம். ஈராந்தமாக ஆண்டவர் தம்முடைய விளாகத்தின் போகத்தை அக்னி சுவாலையால் எரிவித்து அறுத்தெடுப்பார் என்றதினால் ஆகாசத்திலிருந்து அக்னி வருஷம் வருஷித்து பூமி ஆங்காங்கே கமர் விழித்து நரக கிடங்கின் வாயிலிருந்து நீர்க்குமிழி போலும் தீக்குமிழிகளும் கந்தகப் புகைகளும் எழும்பி பூமியிலிருந்தும் ஆகாயத்திலிருந்தும் வருகிற அக்னி ஆறுகளால் உலகமெல்லாம் அக்னி பிரளயமாக பெருகி மிகுந்திருந்த மனுஷ மிருகம் ஊர்வன நடப்பன பரப்பனவாகிய ஜீவாத்மாக்களுக்கும் பெருச திறன முதலான சராசர ஜீவியா ஜீவியமான சகல அர்த்த பதார்த்தங்களும் கல்மண் முதலானங்களும் வெந்து நீராய் சகலலோக அலங்காரமும் தகன பிரசங்கமாக்கப்படும். இவ்வகையாக ஆண்டவருடைய விளாகத்தின் அறுப்பு முடிந்து சூடு மிதிக்கப்படுவதாம் என்றறிய கடவோம் என்று வேதாகம சுத்தி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழி சாலையாண்டவர்களின் அற்புத அடையாள செயலை கூறும் திட தீர்க்க தரிசனங்கள் கூறுகிறது.
ஆயிடுச்சு பாருங்க. பேசுறது ஏற்றவே மாட்டேங்குது. ஜூம் பண்ணால் வர லைட்டு இப்போ பிளர் ஆகுது.
ஆன் பண்ணி பாரு.
நானும் கீபோர்டு தான் கற்றுக்கலான்னு இருக்கேன்.
ம்.
அந்த வயலின் இருக்கேன், அதை எடுத்துன்னு வந்து கொடு, அவன் கற்றுட்டேன்.
ஆ.
வச்சுருக்காங்க. அது அது அவ எதுவுமே இல்லையா? அவளுக்கு தான் நான் வாங்கினது.
சரி சரி. இல்லை, அவங்க சொன்னாங்க இருக்கு, வாங்கிக்க, கற்றுக்கிட்டு எனக்கு கற்றுக் கொடுன்னாங்க ஜீவாக்கு.
ம் ம். அது இங்கே இருக்கும்போது இருந்துச்சு. அதை அவங்க உபயோகப்படுத்துறாளான்னு தெரியல, வேணா கேட்குறேன். அது சும்மா போட்டு வச்சுருக்கா, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
அண்ணா அவர் தானே வாக்கியம் படிக்க சொன்னீங்க? ம்.
அந்த தான் நீங்கள் வாங்கி வாங்க.
ஆ, இந்த இந்த
அந்த ரெண்டு மூணு செட் இருக்கு பாரு, அதான் ம் இது கலர்ஸ் கொஞ்சம் நிறையா அதில் இருக்கும்.
இதுலையா?
ஆ.
பிரம்ம பிரகாச மெய்வழி சாலையாண்டவர்கள் வாக்கியம். வையகத்தையும் வானகத்தையும் வையகத்தையும் வானகத்தையும் சர்வகால காலங்களையும் சர்வ காலத்திற்குள் அடங்கிய அழிவிலா நித்திய பூரண மேம்பாடுகள் அனைத்தையும் கையில் வரவழைத்து தரும் கிரயத்தை உடைய திருப்பத்தூர் கோட்டை சுவர் அருகில் நின்று செய்த பிரசங்கம். ஏ கலியுகத்தில் நின்று கொண்டிருக்கும் பிறவியரே, ஏ கலியுகத்தில் நின்று கொண்டிருக்கும் பிறவியரே, அக்கலியவாவினன் நேச பாச பழக்கத்தால் என்னை யாரோ எவரோ என்று நானினா போலே பூசிக்கொண்டிருக்கும் துணைவரே, எம்மை உம்முடைய அண்ணன் தம்பி மனைவி மக்களில் ஒருவராக எண்ணுவீர் சோதரரே. எம்மை உம்முடைய அண்ணன் தம்பி மனைவி மக்களில் ஒருவராக எண்ணுவீர் சோதரரே. இனிய பிறவியரே, இனிய பிறவியரே, நாமெல்லாம் முன்னே இருந்து வந்த வழிவரலாறு நான் கூறி வருவதை நீ ஆர்வ சித்தமாக கேள். நாம் ஜீவதேக வைப்பெனும் நாம் ஜீவதேக வைப்பெனும் தோஸ்மிதாக்குடைய காலமாகிய மயூர கவனதோஷ மௌனரக பிரகாச பிரம்மத்த கூட கமலசைனாதி உலா உமா மாமன தாடலங்கார நடன யுகாந்த வைப்பநிதி பதிப்பாடி கோலத்திலங்கே மௌன நிச்சலாதி மௌன நிச்சனாதி சலாசன மந்திராவக வித்வக்கணி விசவச்சர சிரவர்த்தன ஜீவாவிச்சட ஈசரனாயிருந்த அதுபோது ஓர் நிதம் மலம்பல ஓர் நிதம் மலம்பல சலன விரக வெறிவிகார விரைவாவு சூளை குய புடமிடும் முடவர் இருவரால் வழி வழி வரும் ஓரடி கருவறையில் அடைத்து மனுஷதர வடிவெடுத்து இரவு பகல் என்று சந்திர சூரியால் ஓடிக்கொண்டிருக்கும் இப்பெரிய மண்ணூருலகிலே என்னைப் போலவே வந்து பிறந்து நிறைந்திருக்கும் எனது உடலொத்த பிறவியரே, இங்கே உம்முடைய செவித்துளையை இங்கே உம்முடைய செவித்துளையை என்னுடைய சத்திய நிலைசாயா நீதி நெறி துணிக்கு நேர் திறந்து வைத்துக் கொண்டிருக்கும் எனது தேகத்துணை தோழரே, மேலும் உனக்கு வயதெஞ்சின் பிரயோஜனமாகிய மேலும் உனக்கு வயதெஞ்சின் பிரயோஜனமாகிய பேரருள் புராதனமாகிய என் மெய்யிசை இச்சை உன்னுக்குள் வைத்து படைக்கப் பெற்றிருக்கின்ற சகோதரனே, அப்படி இல்லாவிட்டால் அப்படி இல்லாவிட்டால் நான் பேசி வருகின்ற வீதி மூலை முடுக்கு முச்சந்தி நடசாலை திண்ணை கோடிகளெங்கும் நின்று கேட்க வந்திருக்க மாட்டாயே. ஆனதினாலேதான் ஆனதினாலேதான் கேள் என் சொல்லை. அழியாத ஜீவேசத்தகை வாழ்வின் மெஞ்ஞானியாக உன்னை ஆக்கவே வந்திருக்கிறேன். அழியாத ஜீவேசத்தகை வாழ்வின் மெஞ்ஞானியாக உன்னை ஆக்கவே வந்திருக்கிறேன். இதற்காக நீ இதற்காக நீ என் சொற்படி புரளாதனாக ஆகிவிட்டால் இதை மெய்யாக மெய்யாகவே மெய்யாக்கி விடுவேன் என்று எழிலோங்கு சம்பூரண உயிர்களிப்பின் எழிலோங்கு சம்பூரண உயிர்களிப்பின் வாய்மை துளங்கான் என்ற பன்னலங்கார நன்னலம் தவழும் அழகொளி ஒளிப்பிழம்பின் தற்பராபர நிச்சலாதிய சிற்சபா நடன சுவிசேஷகால சுவையாகிய தீட்டார் மதிபுடை சூழ் தென்னன் பெருந்துறையான் தீட்டார் மதிபுடை சூழ் தென்னன் பெருந்துறையான் காட்டாதனவெல்லாம் காட்டி சிவங்காட்டி தாட்டா மறைகாட்டி தன்கருணை தேன்காட்டி நாட்டார் நங்கை செய்ய நாமேலே வீடு செய்த நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழி சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள்.
திருவாய் மலர்ந்தருளி உள்ளார்கள். யாதொரு.
நமஸ்காரம்.